வாங்க வாங்க. என்னடா அது இவன் சார்ல சைலண்டாக தச்சுட்டு இருக்கானேன்னு பார்க்குறீங்களா? எல்லாம் உங்களுக்காக தான். அதாவது வித்தியாசமான ஒரு கட்டிங் போட்டிருக்கிறேன். அந்த ப்ளவுஸ் வந்து எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம ட்ரையல் பார்க்கணும் இல்லையா? ட்ரையல் பார்த்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலான்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறேன். ஒன்றும் இல்லை, ஒரு பிரின்சஸ் கட்டிங்கில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நான் பண்ணியிருக்கிறேன். நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு இது ராணிக்கு தான் தைச்சிருக்கிறோம், போட்டு பார்க்கலாம். அது ஃபிட்டிங் நல்லா ஓகேவாக இருந்துச்சுன்னா அப்படியே உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த ப்ளவுஸை நம்ம போட்டு பார்க்கணும் இல்லையா? இப்போ எனக்கே வந்து இது ஒரு சர்ப்ரைஸாக தான் இருக்குது. எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கணும். ரெடி பண்ணி முடிச்சிட்டேன். அளவெல்லாம் ஒன்றுமே எடுக்கலை, ரெகுலராக தைக்கிற அளவு தானே அப்படின்ட்டு இது பண்ணிட்டேன். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாரீ வந்து ஒருத்தவங்க கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. இது வந்து போட்டதுக்கப்புறம் இதை காட்ட முடியாது, ஆனாலும் ஃபஸ்ட்டே நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ளவுஸ் நல்லா பார்த்துக்கோங்க. நல்லா க்ளோஸ் நெக்கு தான், நல்லா க்ளோஸ் நெக்கு தான் வச்சுருக்கேன். நல்லா நல்லா கவர் ஆகுற மாதிரி வச்சுருக்கிறேன். இந்த பிரின்சஸ் கட்டிங் போட்டிருக்கிறேன். போட்டுட்டு சென்டரில் சிங்கிள், அதாவது மைல்டாக ஒரு சின்ன டாட் பிடிச்சிருக்கிறேன். கீழே வந்து பெல்ட்டு கொடுத்துருக்குறேன். ரைட்டா? இது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ராணிக்கு ஃபுல் பிரின்சஸ் வந்து பிடிக்கலை, எனக்கு அப்படி வேண்டாம் அப்படின்னு சொன்னிச்சு. இதே மாதிரி நிறைய பேர் விருப்பம் இருக்கும் இல்லையா, எனக்கு ஃபுல்லாக அந்த பிரின்சஸ் கட்டிங் வேணாம், கீழே பெல்ட் இருந்தால் தான் ப்ளவுஸ் போட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் அப்படின்ட்டு ஒரு சிலர் சொல்கிறாங்க. சரி, அதுக்காண்டி வித்தியாசமாக ஏதாவது ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த கட்டிங் போட்டிருக்கிறேன். அதே மாதிரி என்ன ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எங்கேயாவது ஒரு ஒரு ஈவெண்ட்டுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு முக்கியமாக ஒரு பெரிய ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னா நிறைய நகை நட்டுலாம் போட்டு போனோம்னா அந்தளவுக்கு ரீச்சே கிடையாது, அந்தளவுக்கு ஒரு ஒரு கிராண்டாக தெரியாது. ஆனால் நல்லா ஃபுல்லாக க்ளோஸ் நெக்கில் இல்லை காலர் நெக் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக ஏதாவது ஃபுல் கவரில் ப்ளவுஸ் தைச்சி போட்டுட்டு சாரீ கட்டிட்டு போனோம், ஒரு மைல்டான ஒரு கலரில் கட்டிட்டு போனோம்னா நல்லா ரிச்சாக தெரியும். நம்மளை மாதிரி ஏழ்மையாக இருக்கிறவங்களுக்கு நகை நட்டெல்லாம் இல்லை இல்லையா? இல்லாத பட்சத்துக்கு இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணி போட்டுட்டு போனோம்னா சூப்பராக இருக்கும். அதனால தான் ரெடி பண்ணியிருக்கேன். நான் சொன்ன காரணம்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து பக்கத்தில் இருந்து பாருங்கள், வாங்க. இவ்வளோதான். இதில் கட்டிங் உங்களுக்கு புரியணுங்கிறது தான் இப்போ காமிச்சிருக்கிறேன். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து ராணி போட்டு வர சொல்லுவோம். போட்டுட்டு வந்துருச்சுன்னா எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான், ஆனால் ப்ளவுஸ் போட்டால் நல்லா ரிச்சாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், இந்த ப்ளவுஸ் போட்டுட்டு வரட்டும். ராணி இந்த ப்ளவுஸை போட்டுட்டு வரியா? ராணி ஆல்ரெடி ட்ரெயில் ரூமில் அன்றைக்கே சொல்லியிருக்கிறேன். சேரீயை கட்டிட்டே அதுக்குள்ளே ப்ளவுஸை கொண்டு தரேன்னு சொல்லியிருக்கிறேன். ப்ளவுஸை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ராணி இந்தா, ஓகே சீக்கிரமா வா, எல்லோரும் வெயிட் பண்ணுறாங்க. நானும் ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கிறேன். ஏன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு தெரியும் அது சக்ஸஸ் ஆகும்ன்ட்டு. ஏன்னா அதில் பெரிய வித்தியாசமான ஒரு மாற்றம்லாம் ஒன்றும் செய்யலை. அந்த ஃபுல் பிரின்சஸ் பிடிக்காதவங்களுக்கு நம்ம ஃப்ரண்ட் ஓப்பனில் பெல்ட் வச்சு தச்சிருக்கிறோம், அது நார்மலாக தச்சிருக்கிறோம். ஆனால் இந்த மாதிரி பேக் ஓப்பனில் பிரின்சஸ் கட்டிங் வச்சு பெல்ட் வச்சுருக்கோம் இல்லையா, அது கொஞ்சம் வித்தியாசமாக வச்சுருக்கிறேன். அது வந்து வித்தியாசமாக வைக்கிறதோட என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரொம்ப எளிமையாக புரியக்கூடிய அளவுக்கு நான் தச்சு பழகிருக்கேன். அதாவது எந்த மாதிரி உங்களுக்கு ஈஸியாக சொல்லிக் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி கட்டிங் பண்ணி தச்சு முடிச்சிட்டேன். அது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு நம்ம பார்த்ததுக்கப்புறம் அதே மாதிரி கட்டிங் போட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ போட போகிறேன். அதாவது அடுத்த பதிவில் வகுப்பில் இந்த ஒரு கட்டிங் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். மற்றபடி இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, அப்புறம் ஏதாவது ஆஃபீஸ் ஒர்க்கு போகிறவங்க, இல்லை கொஞ்சம் ரிச்சாக எங்கேயாவது வெளியில் போகக்கூடியவங்க எல்லாத்துக்குமே இந்த ப்ளவுஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரைட்டா? ராணி போட்டுட்டு வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், நானும் வெயிட் பண்ணுறேன்.
Five minutes later.
ராணி எவ்வளோ நேரம் தைக்கும் போதே கொக்கி வேலையெல்லாம் வச்சு கொடுத்துட்டேன்.
இதோ வந்துட்டேங்க.
இனிமே உனக்கு ஒரு வேலையும் கிடையாது, கட்டிட்டு வர்றதுக்கு இவ்வளோ நேரம்.
இதோ வந்துட்டேன் வந்துட்டேன்.
எல்லாரும் வீடியோவில் பார்க்க காத்துட்டு இருக்காங்க, இங்கே நான் லைவ்ல பார்க்க காத்துட்டு இருக்கிறேன். எப்படி இருக்கு?
வந்துட்டேன். சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா உனக்கு?
நல்லா இருக்கு.
அதாவது நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கா?
ம்.
ஏன்னா ராணிக்கு வந்து இந்த பிரின்சஸ் கட்டிங் வந்து அதுக்கு என்னவோ பிடிக்கல. ஏன்னா கீழே பெல்ட் வச்சா தான் பிடிச்சிருக்கான். அதுவும் ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் ஓப்பன் வச்சு ஆல்ரெடி நம்ம தச்சு கொடுத்துருக்கோம். இவங்களுக்கு பேக் ஓப்பன் வச்சு ஃப்ரண்ட்டில் வந்து பிரின்சஸ் கட்டிங் போட்டு பெல்ட் வைக்கணுமா, அதையும் தச்சு கொடுத்துட்டேன்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கா?
சூப்பரா இருக்கு. ஆமா.
ஆமாம், நல்லா இருக்குது. அதாவது நம்ம இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் நெக்கில் தைச்சோம்னா நகை நட்டுலாம் போட்டு போக வேண்டிய அவசியமே இல்லை. பார்க்க நல்லா ரிச்சாக இருக்கும். ஒரு ஆஃபீஸ் போகிறவங்க இல்லை இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் இந்த மாதிரி போட்டால் செம்ம ரிச்சாக இருக்கும். ஆனால் காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களாம் கை இன்னும் நீளமாக போட்டால் சூப்பராக இருக்கும். அதாவது த்ரீ ஃபோர்த்து போட்டிங்கன்னா செம்ம ரிச்சாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
ஆமா. இதுவரையும் போட்டா நல்லாருக்கும்.
அந்த காலேஜ் பர்பஸர், அதாவது டீச்சர்லாம் போட்டாங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா நீட்டாக இருக்கும்.
பிரின்ஸ் சூப்பரா இருக்கும்.
ஒரு மரியாதைக்குரியவங்களாக பார்ப்பாங்க. அதாவது வர்றவங்க கொஞ்சம் ரொம்ப நீட்டாக இருக்கும்னு நினச்சோம்னா இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்காகவே ரொம்ப எளிமையாக எவ்வளோ ஈஸியாக கட்டிங் போட்டு எவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியுமோ அது மாதிரி நீங்கள் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதாவது இன்றைக்கி கிடையாது, அடுத்த பதிவில், இந்த வகுப்புலேயே அடுத்த பதிவில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். நான் இது ஓகே தானே?
ம்.
எந்த பிரச்சனையும் இல்லையே?
ம்.
ஒரு பிரச்சனையும் கிடையாது. கட்டிங்கில் தான் ஒரு சின்ன மாற்றம், அது உங்களுக்காக ஸ்பெஷலாக போட்டிருக்கிறேன். அது ராணி வச்சு ட்ரையல் பார்த்துருக்கிறேன், அது ஓகே ஆயிடுச்சு, சக்ஸஸ் ஆயிடுச்சு.
<laughs>
இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன ராணி, அடுத்த பதிவில் இதோட கட்டிங் எல்லாரும் அவளோட காத்துட்டு இருப்பாங்க.
ம்.
எத்தனை பேர் இதே மாதிரி தைக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்க எல்லாம் கமெண்ட்ல சொன்னால் மட்டும்தான் இந்த ப்ளவுஸை பதிவில் போட போகிறேன்.
<laughs> ம்.
ஏன்னா யாருக்கும் விருப்பம் இல்லாமல் போட்டு பிரயோஜனம் இல்லாமல் போயிடக்கூடாதுல்ல. வர்றவங்க கிளாஸுக்கு வர்றவங்க எல்லாரும் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஆனால் இந்த ப்ளவுஸ் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, இதே மாதிரி ஒரு பதிவு போடுங்கன்னு சொன்னீங்கன்னா உடனே நான் போட்டுருவேன் சுட சுட. என்ன ராணி?
இது எல்லாருக்குமே
நல்லா இருக்கு. இல்லை உண்மையிலே எனக்கு பிடிச்சிருக்கு.
சூப்பரா இருக்கு.
சும்மா நான் சொன்னேன். கண்டிப்பாக இது எனக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்குது. இந்த பதிவை சீக்கிரம் எதிர்பாருங்க, உங்களுக்காகவே ஸ்பெஷலான ஒரு பதிவு. அது மட்டும் இல்லை ராணி, இன்றைக்கி கிளாஸுக்கு வரும்போது நான் சார்ட்ட தச்சுக்கிட்டே இருந்தேன்.
ஆ. ஆ.
அதனால் வழக்கம் போல் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என்னோட தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம் சொல்ல மறந்துட்டு, அதனால் கடைசியாக சொல்லிட்டேன்.
ம். ஆ. ஆ. ஆ.
எல்லாருக்கும் கிளம்பும்போது என்ன சொல்லுவாங்க, அடுத்த பதிவில் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது எங்களோட கடமை. அதுக்கு முன்னாடி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு அண்ணன் Tailor Bro அண்ணியா.
ம். உங்கள் அண்ணி, உங்கள் அண்ணி. பாய்.
பாய் பாய்.